தயாரிப்பாளர் முத்துக்குமார் அவர்களே படிக்காத பக்கங்களின் இயக்குனர் செல்வம் அவர்களே கதாநாயகன் பிரஜின் அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் கலைஞர் பெருமக்களே இந்த படத்தின் தொழில்நுட்ப குழுவின் அன்பான கலைஞர்களே ஊடக உறவுகளே பாசத்துக்குரிய பத்திரிகையாளர்களே பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேடைக்கு ஆதவ் பாதாஜி என்ற ஒரு கலைஞர் பேச வந்தார் அறிவிப்பாளர் அவர் பெயரை சற்றே தடம்மாற்றி ஆதங்க பாலாஜி என்று அறிவித்தார் ஆதவ் பாலாஜி என்பது அவருக்கு இயற்பெயர் ஆனால் திரையுலகத்தின் தற்கால நிலைமை என்ன கதைகளின் போக்கு என்ன திரையரங்குகளின் நிலைமை என்ன தயாரிப்பாளர்களின் கலவரம் என்ன கலை உலகின் நிலவரம் என்ன என்ற ஆதங்கத்தை கொட்டிவிட்டு போனதனால் அவருக்கு ஆனந்த பாலாஜி என்பது காரண புயலாக அமைந்துவிட்டது என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது அதுதான் உண்மை இந்த விழாவுக்கு நான் மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன் காரணம் என்ன தெரியுமா தோழர்களே வெற்றி பெற்ற பெருமக்களை வாழ்த்த செல்வது இயல்பு நாம் சென்று வாழ்த்தாமலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள் நம்முடைய வாழ்த்துறை ஒன்றும் அவர்களுக்கு தனியான கிரீடமாகி விடுவதில்லை ஆனால் யாரை வாழ்த்த வேண்டும் என்றால் வளரக்கூடிய கலைஞர்களை வாழ்த்த வேண்டும் ஆதரவற்ற கலைஞர்களை வாழ்த்த வேண்டும் சாதிக்க துடிக்கிற கலைஞர்களை வாழ்த்த வேண்டும் பழையன கழிய புதிய புகுகிற போது புதிய முகங்களை புதிய திறமைகளை புதிய ஆற்றல்களை வரவேற்று வாழ்த்த வேண்டும் ஏனென்றால் எந்த புற்றில் எந்த பாம்போ என்று பார்ப்பவன் பழைய காலத்து மனிதன் எந்த பூவில் எந்த தேனோ என்று பார்ப்பவன்தான் புதிய காலத்து மனிதன் இந்த பலர்களில் எந்த பூவில் எந்த தேன் என்பதை யார் அறிவார் அதனால் இந்த கலைஞர்களை நான் வாழ்த்து வந்திருக்கிறேன் அந்த தம்பி இந்த ஆதங்கத்தை சொன்னார் அல்லவா அது குறித்து நான் ஒரு சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் திரை உலகம் சிதைந்து போனதற்கு காரணம் பார்வையாளர் அல்ல நடிகன் அல்ல கதாசிரியன் அல்ல தயாரிப்பாளர் அல்ல திரையரங்க உரிமையாளர்கள் அல்ல நிறம் மாறி தடம் திரையலகம் ஒரு படம் வெளியாக அன்று முன்வரிசையில் மொத்தம் பன்னிரண்டு பேர்கள் மட்டும் அமர்ந்திருப்பதற்கும் பல திரையரங்குகள் வெளியான முதல் நாள் வெளியே யாருக்கும் தெரியாமல் ஓர் ஆளை நியமிக்கிறார்கள் அந்த பதிவு சீட்டு கொடுக்கிற நபர் தன்னை மறைத்துக் கொண்டிருக்கிறார் வெளியே இருந்து செய்தி வர வேண்டும் என்ன செய்தி என்றால் வெளியே வரிசையில் குறைந்தபட்சம் பதினைந்து பேர்கள் இருக்கிறார்களா இருந்தால் இந்த சீட்டு இல்லை என்றால் இந்த காட்சியை ரத்து செய்துவிடு என்று ஒரு தீர்மானம் அவர்களுக்குள் இருக்கிறது பதினைந்து பேர் வந்தால் என்ன நடக்கும் என்றால் மின்சார கட்டணத்திற்கு அது கட்டுப்படியாகும் பதினைந்து பேர் இல்லை என்றால் மின்சார கட்டணத்தின் நஷ்டத்தில் அந்த திரையரங்கம் ஓட தொடங்கும் அந்த கட்டணத்தை தவிர்ப்பதற்காகத்தான் பதிவு சீட்டு கொடுப்பதற்கே அவர்கள் அனுமதி சீட்டு கொடுப்பதற்கே தயங்குகிறார்கள் இதற்கு காரணம் யார் படம் பார்க்க ஓரளவு நல்ல படம் என்று கருதத்தக்க படத்தை கூட பார்ப்பதற்கு ஆட்கள் வராமல் தவிர்த்து போவதற்கு அல்லது அவர்கள் தயங்குவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் இது ஒரு மோசமான யுகத்தில் தமிழ் சினிமா கலை இருக்கிறது அந்த இடம் தொழில்நுட்ப காலம் இந்த தொழில்நுட்பம் என்பது மனிதர்களை ரசிகர்களை துண்டாடி விட்டது கை தொலைபேசியில் ஒரு திட்டம் கணிப்பொறியில் ஒரு கூட்டம் பிறகு ஹோம் தியேட்டரில் ஒரு கூட்டம் பிறகு திரையரங்கத்தில் ஒரு கூட்டம் ஓடிடியில் ஒரு கூட்டம் மொத்தம் உள்ள ஒரு முப்பத்தைந்து லட்சம் ரசிகர்களை ஒரு முப்பத்தைந்து பிரிவுகள் துண்டாடிவிட்டன இந்த முப்பத்தைந்து பிரிவுகளிலும் வியாபாரம் ஆகிறவன் தான் வெற்றி பெற முடியும் இன்றைக்கு முத்துக்குமார் இந்த படத்துக்கு இட்ட பணத்தை மீண்டும் அவர் கொள்ள வேண்டும் என்றால் என்ன வேண்டும் என்றால் சினிமாவின் முப்பத்தைந்து பிரிவுகளிலும் அவர் தன் வியாபாரத்தின் கரங்களை நுழைக்க வேண்டும் ஆக்டோபஸ் போல அத்தனை வியாபார தளங்களிலும் அவர் இயங்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது அந்த நிலையின் காரணமாகத்தான் தமிழ் சினிமா கொண்டிருக்கிறது என்பதை தவிர வேறல்ல உண்மையை சொல்ல போனால் அன்பர்களே நான் தமிழில் வெளிவருகிற அந்த வெளிவருகிற எந்த ஒரு படமும் தோல்வி அடைந்து போனால் காலையில் பத்திரிகையை படித்து படித்துக் கொண்டிருக்கிற பொழுதே கொஞ்சம் வருத்தப்படுவேன் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு விட்டு கொஞ்சம் வானத்தை அண்ணாந்து பார்த்து இந்த இளைஞர்கள் முதல் படத்திலேயே தோல்வியடைகிறார்களே இந்த தோல்வியை எப்படி மீட்டெடுப்பது என்று யோசிப்போம் ஏனென்றால் பணத்தின் முதலீடுதான் தான் வேறு வேறே தவிர மற்ற உழைப்பு ஒன்றுதான் திறமை ஒன்றுதான் பேர்வை ஒன்றுதான் இரவு பகல் என்று பாராமல் ஒரு திரைக்கலையின் ஒரு சண்டைக் கலைஞன் படுகிற பாடு கொஞ்சம் நஞ்சமா ஒரு ஒளிப்பதிவாளன் படுகிற பாடு கொஞ்சம் நஞ்சமா நடிக்க வருகிற பெண்கள் ஒரு திரைப்படத்துக்குள் நுழைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதற்கு இவர்கள் போராடுகிறார்கள் இந்த போராட்டம் பயனற்று போய்விடக் கூடாது என்றுதான் என்னை போன்றவர்கள் நம்புகிறோம் இந்த மாதிரி நிலையில் நான் பார்க்கெழுதுகிற போதெல்லாம் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நீதி ஏதாவது ஒரு நற்ப நற்பணி ஏதேனும் ஒரு சீர்திருத்தம் ஏதேனும் ஒரு பயன் கிட்டாதா என்ற ஆனந்தத்தோடு நான் இயங்கிக் கொண்டிருக்கிறதே இது உலகில் எனது நாற்பத்து நான்காவது ஆண்டு இந்த நாற்பத்து நான்காவது ஆண்டில் எனக்கு பிடித்த சில பாடல்களில் ஒரு பாடலாக படிக்காத பக்கங்களில் இந்த சரக்கு என்ற பாட்டை எழுதியிருக்கிறேன் என்றால் இதுதான் நான் இன்னும் இயங்கி வர முத்துக்குமார் உங்களுக்கு என் நன்றி செல்வம் உங்களுக்கு என் நன்றி நீங்கள் எனக்கு சுதந்திரம் கொடுத்தீர்கள் அந்த சுதந்திரத்தை இந்தியா அடைந்த சுதந்திரம் மாதிரி நான் தவறாக கையாளவில்லை அதை சரியாகவே கையாண்டிருக்கிறேன் நண்பர்களே உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் எனக்கு முன்னர் நான் சாதாரணம் தோழர்களே வைரமுத்து என்பவர் நீண்ட காலம் ஓடி வருகிறார் என்பதை தவிர என்னுடைய முன்னோடிகள் என்னுடைய முன்னோடிகள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மருதகாசி கவியரசு கண்ணதாசன் உடுமலை நாராயணகவி கவி கே பி காமாட்சி சுந்தரம் இன்னும் பூமா பாலசுப்ரமணியம் ஆத்மநாப சொல்லிக்கொண்டே போகலாம் இத்தனை பெருமக்களும் தமிழ் பாடலின் வழியாக ஒரு கருத்தை சொல்ல துடித்திருக்கிறார்கள் அதுதான் நிற்கிறது ஒரு படத்தின் பெயர் மறந்து விடுகிறது படத்தின் நடிகன் மறந்து போகிறார் நடித்த நடிகைகள் மறக்கப்படுகிறார்கள் தயாரிப்பு நிறுவனம் தொலைந்து போகிறது தயாரித்த நண்பர் மறக்கடிக்கப்பட்டு விடுகிறார் பாட்டு மட்டும் இருக்கிறது பாட்டு மட்டும் இருக்கிறது எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாட்டு இன்னும் நூறு வருடங்களுக்கு பிறகு கூட இசையமைத்தவர் எஸ் எம் சுப்பயா நாயுடு பாடியவர் டி எம் சௌந்தரராஜன் அதனுடைய எழுதியவர் மக்களம்பன் நடித்தவர் எம்ஜிஆர் குதிரையில் இருந்தவர் பானுபதி என்று இந்த உலகம் நினைத்துக் கொண்டே இருக்கும் பாட்டு வரிகளால் இசையால் ஒரு சமூகம் நினைக்கப்படும் எல்லாருக்கும் வணக்கம் நந்தா மனஸ்வி சாஸ்தி டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பை